banumathi கூட நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்ட gemini ganesan, ஆனா பாதியிலேயே வாய்ப்பு பறி போயிடுச்சு. எந்த காரணத்தினாலன்னு தெரியுமா? 1955வது வருஷம் எல்.வி. பிரசாத் இயக்கத்துல gemini ganesan, Savitri இணைஞ்சு நடிச்ச மிகப்பெரிய வெற்றி படம் தான் மிஸ்ஸியம்மா. முன்னணி நடிகை ஒருத்தர் கூட எப்படியாவது ஒரு படத்துலயாவது நடிச்சிடணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஜெமினி கணேசனோட ஆசையை நிறைவேத்தின தருணத்துல அந்த படத்துல இருந்து நடிகை பாதியிலேயே விலகிட்டாங்க. gemini ganesan Savitri இணைஞ்சு நடிச்ச பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சு ஹிந்தி மொழிகள்ல கூட ரீமேக் செய்யப்பட்ட படம் தான் மிஸ்ஸியம்மா. நாகிரெட்டி அல்லூரி சக்கரபாணி இவங்க இந்த படத்தை இணைஞ்சு தயாரிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட தயாரிப்பாளர் நாகிரெட்டி கூட இணைஞ்சு தயாரிச்ச அல்லூரி சக்கரபாணி தான் படத்துக்கான கதையை எழுதியிருந்தாரு. இவர் படத்துல முதல்ல நாயகியா நடிச்சவங்க banumathi. படத்துல நடிச்ச gemini ganesan இந்த படத்தின் மூலமா இரட்டை சந்தோஷத்துல இருந்தாரு. ஒண்ணு எப்படியாவது banumathi கூட நடிச்சிடணும் அப்படிங்கிற அவரோட ஆசை நிறைவேறிடுச்சு. அதே மாதிரி அவரோட ஆசை நாயகி சாவித்ரி இந்த படத்துல ரெண்டாவது கதாநாயகி அப்படிங்கிறது தான். படப்பிடிப்பு தொடங்கின நிலையில தயாரிப்பாளர் நாகிரெட்டி எப்பவுமே படப்பிடிப்பு தளத்துக்கு வரவே மாட்டாரு அப்படின்னாலும் அல்லூரி சக்கரபாணி அப்பப்போ படப்பிடிப்பு தளத்துக்கு வந்து படப்பிடிப்பு பத்தி கேட்டுக்குவாரு. அப்படி ஒரு நாள் அல்லூரி சக்கரபாணி படப்பிடிப்பு தளத்துக்கு வந்தப்போ banumathi பேசின வசனங்கள் சக்கரபாணிக்கு அவ்வளவு திருப்திகரமா இல்ல. இது பத்தி அவரு banumathi கிட்ட சொல்ல போக ரெண்டு பேருக்கும் மோதல் ஏற்பட்டுடுச்சு. அப்போ அந்த மோதல் சரியா இருந்தாலும் கூட அடுத்தடுத்த நாட்கள் படப்பிடிப்புல இது தொடர்பான மோதல்கள் அதிகரிச்சுட்டே வந்தது. இதனால ஒரு கட்டத்துல பானுமதிய படத்துல இருந்து நீக்கிட்டாரு சக்கரபாணி. அவங்களுக்கு பேசின சம்பளம் முழுசையும் கொடுத்துட்டாரு. இதன் காரணமா படத்துல ரெண்டாவது நாயகியா நடிச்ச சாவித்ரி நாயகியாவும் ஜமுனா அப்படிங்கிறவங்க சாவித்ரி கேரக்டர்லயும் நடிச்சிருந்தாங்க. banumathi கூட எப்படியாவது ஒரு படத்துல நடிச்சிடணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஜெமினி கணேசனுக்கு அந்த வாய்ப்பு கைகூடி வந்தப்ப கூட அது பாதியிலேயே கை நழுவி போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதே மாதிரி இந்த படத்தோட ஹிந்தி ரீமேக்லயும் நடிச்ச gemini ganesan ஹிந்தியில தன்னோட அறிமுக படமா இதை மாத்திக்கிட்டாரு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. பிருந்தாவனமும் நந்தகுமாரனும், வாராயோ வெண்ணிலாவே, பழகத் தெரிய வேணும், எனையாளும் மேரி மாதா, தெரிந்து கொள்ளணும் பெண்ணே, மாயமே நான் அறிவேன், அரியா பருவமடா மாதிரியான இனிமையான பாடல்கள் இந்த படத்துல இடம்பெற்றிருந்தது. இந்த படத்தின் மூலமா தான் பின்னணி பாடகி பி. சுசீலா ரொம்பவுமே புகழ் பெற ஆரம்பிச்சாங்க. ஜமீன்தாரான எஸ்.வி. ரங்காராவ் நடத்தக்கூடிய பள்ளிக்கு அவருடைய மகளான ஜமுனாவுக்கும் கல்வியும் இசையும் சொல்லிக் கொடுக்கறதுக்காக அவங்கள கணவன் மனைவி அப்படின்னு பொய் சொல்லி ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் வேலைக்கு சேர்றாங்க. கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்களான சாவித்திரிக்கு அங்க நடக்கக்கூடிய சில விஷயங்கள் பிடிக்காம போகுது. ஒரு கட்டத்துல ஜமுனா ஜெமினி கிட்ட பாடம் கற்க ஆரம்பிக்கிறாங்க. அது சாவித்திரிக்கு பிடிக்கல. சாவித்திரியை கல்யாணம் பண்ணிக்க ஒரு பக்கம் எம்.என். நம்பியார் முயற்சி பண்றாரு. ரங்கராவ் கிட்ட மகள் ஒருத்தங்க சின்ன வயசுல காணாம போனதை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய முயற்சியில கே.ஏ. தங்கவேலு இருக்காரு. ஒரு கட்டத்துல அந்த காணாம போன சிறுமிதான் சாவித்ரி அப்படிங்கிற உண்மை தெரிய வருது. அதுக்கப்புறமா எல்லா பிரச்சனைகளும் எப்படி முடிவுக்கு வந்துச்சு அப்படிங்கறதுதான் படத்தோட கதை. இந்த படம் தமிழ்லையும் தெலுங்குலையும் ஒரே சமயத்துல தயாரிக்கப்பட்டு அடுத்தடுத்து வெளிவந்துச்சு. தெலுங்குல ஜெமினி கதாபாத்திரத்துல என்டிஆரும் சாவித்ரி கதாபாத்திரத்துல தெலுங்குலையும் சாவித்திரியே நடிச்சிருந்தாங்க. தங்கவேலு கதாபாத்திரத்துல நாகேஸ்வர ராவும் நடிச்சிருந்தாரு. இந்த படம் 1957வது வருஷம் ஹிந்திலையும் gemini ganesan அறிமுகமான மிஸ் மேரி அப்படிங்கிற பேர்ல தான் வெளிவந்துச்சு. ரொம்ப பெரிய வெற்றியும் அடைஞ்சது.